இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். ப்ளவுஸை வச்சு நான் டேப் வச்சு அளவு எடுத்து நான் எப்படி கட் பண்ணுறது, இவ்வளோ நாளாக ப்ளவுஸை போட்டு அளவு காமிச்சேன். இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து டேப் வச்சு அளவு எடுத்துகிட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இது வந்து அளவு ப்ளவுஸு. இப்போ நான் லைனிங் எடுத்து வச்சுருக்கேன். எப்போ மாதிரி நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். இது ரெண்டு பீஸாக இருக்குது. அதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. ஓப்பன் வந்து ஆப்போசிட்லேயும் அந்த ரெண்டு மடிப்பு சேர்த்து இப்போ ரெண்டு கிளாத்தாக இருக்கிறத நாலாக மடிச்சிட்டிங்கன்னா ரெண்டு கையும் வந்துடும் கட் பண்ணும்போது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ நான் வந்து வச்சு திருப்புறதுக்கு வந்து துணி எடுக்கலை, எம்மிங் போட போகிறேன். அதனால் இது வந்து பூனம் கிளாத்து, எம்மிங் போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். கையை வந்து திருப்பிக்கிறங்க. அளவு எடுக்கிறது எப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இதில் ப்ளவுஸோட மொத்த அளவு வந்து பார்த்துக்கிறேங்க. கரெக்டாக அஞ்சரை இருக்குது. ஒரு கால் இன்ச்சு வந்து அவங்களுக்கு வந்து இறக்கம், அதாவது அஞ்சு இன்ச்சு வந்து ப்ளவுஸு, அரை இன்ச்சு ஷோல்டருக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அஞ்சே முக்கால் வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி அளவு எடுக்கிறது வந்து இப்போ அந்த அஞ்சே முக்காலுக்கு நேரம் நம்ம வந்து கோடு போட்டாச்சு. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. இப்போ ஆம்கோல் அளவு வந்து இதை திருப்பிக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு இந்த லென்த்தை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ரெண்டரை இன்ச்சு போக நீங்கள் மீதி மேலே எவ்வளோ இருக்கோ அதை வந்து கணக்கு பண்ணி பார்த்துக்கிறோங்க. இப்போ மேலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த மூன்றரை வந்து ஆம்கோலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ கை சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி தான் வீடியோவில் வந்து சொல்லித்தரேன். கரெக்டாக ஆறு இன்ச்சு இருக்குது. அந்த ஆறு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அளவு வந்து ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக மேலேருந்து அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சு பார்த்துக்கிறோங்க. ஏழே முக்கால் இன்ச்சு இருக்குது. இப்போ இதுலேருந்து கரெக்டாக அந்த ஏழே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதாவது இங்கே நம்ம ஆம்கோல் எங்கே பார்த்துருக்கோமோ அந்த இதில் கரெக்டாக ஏழே முக்கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ இதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குள்ளது போதும் உங்களுக்கு. இது ஆம்கோல் அளவு, இது கை சுற்றளவு. இப்போ எடுத்துருக்கிறது வந்து இப்போ நம்ம அந்த மேலே மார்க் பண்ணியிருக்கோமே அதிலிருந்து அப்படியே மார்க் பண்ணி கொண்டு வந்துருங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் இப்போ எடுத்திருக்கீங்களே அதுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு இறக்கம் விட்டுட்டு அப்படியே லைட்டாக வரைஞ்சி கொண்டு வந்து நீங்கள் இந்த ஆம்கோல் வரைஞ்சிருக்கீங்களே அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இது அதாவது வரைஞ்சாச்சு. இப்போ இதில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கையை வந்து ஃபுல்லாக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. ஷோல்டரோட இப்போ கரெக்டாக பார்த்துக்கிறோங்க இழுத்து. இப்போ நம்ம கால் இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கோம், அந்த இறக்கம் இருக்குது. இப்போ கை சுற்றளவு வந்து பார்த்துருக்கீங்க, அந்த சுற்றளவு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே நம்ம மார்க் பண்ண அளவு எங்கே இருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக அந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இவ்வளோதான் கை வெட்டுறது. ரொம்பலாம் வந்து அளவு பார்த்துக்கிட்டே இருக்காதிங்க. அளவு வந்தோடனே நான் இது வந்து கை இறக்கம் வந்து மேலே தான் வச்சுருக்கேன், ஷோல்ட்ரு தான் பிடிக்கிறதுக்கு அளவு வச்சுருக்கேன். இது வந்து இது மெயின் பீஸை வச்சு மடித்து போடுறதுனால எம்மிங் போட்டுருவோம். அதனால் இந்த கிளாத்தை வச்சு தான் அப்படியே இது பண்ண போகிறோம். அதனால் இந்த பக்கம் கீழே வந்து இறக்கம் தேவையில்லை, அளவு கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இது வந்து முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு இன்ச்சு ப்ளவுஸு. இப்போ வந்து முதுகு பகுதி எடுத்துருவோம். அப்படியே திருப்பிக்கிறோங்க. இந்த கிராஸ் இருக்கிறது அப்படியே கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த கிராஸ் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் வந்து பார்த்துக்குருவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நான் அளவு எடுக்க இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஷோல்டரோட கரெக்டாக இழுத்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக மேல் தையல்லேருந்து இந்த டாட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது ப்ளவுஸ் வந்து. இப்போ பதிமூணு இன்ச்சு வந்து வைங்க. கீழேயுமே நான் மெயின் பீஸ் தான் வந்து மடிச்சடிக்க போகிறேன். அதனால வந்து லைனிங்கை அளவாக கட் பண்ணிக்கிறோங்க போதும். பதிமூணு இன்ச்சு வந்து ப்ளவுஸோட இறக்கம், அரை இன்ச்சு வந்து மேலே வந்து ஷோல்டர் தையை பிடிச்சி தைக்கிறதுக்கானது. அப்போ மொத்தம் வந்து கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து அகலம் வந்து நான் எப்போவுமே ரெண்டரை தான் வைப்பேன், அது எல்லா ப்ளவுஸ்க்கும். ரெண்டரை இன்ச்சு கழுத்து. இப்போ ஷோல்டர் வந்து அளந்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அப்போ மூணு வைங்க. கரெக்டாக மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, தையலுக்கு போக ரெண்டரை இன்ச்சு கிடைக்கும்.
இப்போ ஷோல்டர் வந்து நம்ம எப்பவும் மடித்து போட்டு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி இதை ப்ளவுஸை போட்டுக்கிறோங்க. ஆம்கோல் அளவுலேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நல்லா லப்பர் மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த ஆம்கோல் சுற்றளவு பதினெட்டு இருக்குது. அந்த பதினெட்டில் பாதி எவ்வளோன்னு பாருங்கள். ஒரு பக்கத்துக்கு எடுத்துருக்கிறது ஒம்பது இன்ச்சு. கரெக்டாக ஒம்பது இருக்குது. அந்த ஒம்பது இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அவங்க துணி கொஞ்சம் சேர்த்து விட சொன்னாங்க. அதனால் வந்து துணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. ரொம்பவும் வெயிட் வேண்டாம். இதில் வந்து ஒம்பது ஒம்போதே கால் இன்ச்சு இதோட அளவு, ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அதோட வந்து பத்தரை பதினோரு இன்ச்சு அளவு இங்கே போதும். அதுவே உங்களுக்கு ஜாஸ்தியானது. இப்போ இதை மடித்து போட்டு பாருங்கள், நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு. ஃபுல் அளவு இடுப்பு சுற்றளவு இங்கே இருக்குது. டாட் பாயிண்ட்டு நம்ம கிராஸ் வெட்டும்போது கரெக்டாக வரும். இடுப்போட கரெக்டாக கிராஸ் வெட்டையில் கரெக்டாக வரும். இப்போ இவங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து ஆறு இன்ச்சு எடுங்க. ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸ் தான் வந்து கரெக்டாக ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம இந்த மூன்றரை ஷோல்ட்ரு மூணு இன்ச்சு எடுத்துருக்கோமே, அந்த அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு வந்து ஆம்கோல் வரைஞ்சிருக்கேன். நான் அளவு காமிக்கிறேன். இதில் வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு, இந்த பக்கத்தில் வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு, அதே மாதிரி இந்த பக்கம் மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு. அந்த ரெண்டுலேருந்து கரெக்டாக மேலேருந்து கொண்டுக்கிட்டு வாங்க. கொண்டுக்கிட்டு வந்து அதை லைட்டாக வளைச்சி அதை வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ இவ்வளவு உங்களுக்கு அந்த நம்ம ஒன்றரை இன்ச்சு சேர்த்துருக்கோமே, அதில் அதிகம் வேணான்னு சொன்னால் உள்ளே வந்து கொஞ்சம் வந்து சுருக்கிக்கலாம். இப்போ நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிறதோட சேர்த்து வந்து கரெக்டாக அது அதில் ம வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ நெக்கு வந்து நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இந்த இப்போ மடிச்சிருக்கிறதுலேருந்து கீழே வந்து பார்த்துக்கிறோங்க அளவு, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ டேப்பு போட்டு நம்ம எடுத்துருக்க ரெண்டரை இன்ச்சிலேருந்து டேப்பு போட்டு பாருங்கள். கரெக்டாக ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. ஒம்போதரை வைக்க வேணாம், ஒம்பது இன்ச்சு வைங்க கரெக்டாக. தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துருக்க ஒம்பது இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. ரவுண்டு கழுத்து அப்படியே வந்து ரவுண்ட் போட்டுருங்க. அவ்வளோதான், பின்பாகம் கட் பண்ணியாச்சு. இது வந்து உங்களுக்கு இதுக்குள்ள அளவு. இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். ஈஸியான வேலை இது வந்து. இப்போ இதில் வந்து கீழே வந்து இறக்கம் நான் வைக்கலை, ஏன்னா நான் வந்து மெயின் பீஸ் வந்து மடிச்சுக்குவேன்.
நல்லா கரெக்டாக அந்த ரவுண்டு வந்து வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ இடுப்பு வந்து கீழே தேவையில்லை, நமக்கு வந்து ஆம்கோல் அளவு மாத்திரம்தான். இடுப்பு வந்து நான் மெயின் பீஸை போட்டு உங்களுக்கு நான் மடித்து காமிக்கிறேன். இப்போ முதுகு பகுதியும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு, அதாவது முன்பாகம் கட் பண்ணிடுவோம். கிராஸ் கட்டிங்கு நல்லா கிராஸ் வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. குறுக்க போட்டுறாதீங்க, நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கிறோங்க. அதில் இது வந்து பூனம் கிளாத்து, மேலே போடுற மெயின் பீஸ் வந்து பூனம், அதனால் வந்து இழுத்து கொடுக்காது. நல்லா அது மாதிரி ஒரு மாதிரி ஸ்டிப்பாக நின்றுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து துணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு உங்களுக்கு முன் கழுத்து. இந்த கிளாத் வந்து இழுத்து கொடுக்காது, அதனால் ஆறரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இதே இப்போ ஃபுல் வாயில் இருந்ததுன்னா ஆறு இன்ச்சு வைங்க. கரெக்டாக ஓரத்தில் அப்படியே மார்க் பண்ணிடுங்க, கொஞ்சம் கூட விலகிடாமல். கரெக்டாக கட் பண்ணும்போது மாத்திரம் அளவு கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது உங்களுக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த ஆறரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கிறது அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. தையலோடு சேர்த்து தையலுக்கும் அளவுக்கும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ டேப்பு போட்டு அளவு எடுத்து பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பதிமூன்றரை இன்ச்சு போதும். கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சு தான் நான் எடுத்திருக்கேன் உங்களுக்கு. இந்த பதிமூன்று எடுத்திருக்கமே அதில் அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு நேராக ஜாயின் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்க கொஞ்சம் ஏற்றி கேட்டாங்க, அதனால் ஒரு ரெண்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க பட்டி பக்கத்தில். இதில் வந்து கரெக்டாக நாலு இன்ச்சு வந்து டாட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறோங்க. இது அப்படியே வந்து நம்ம எடுத்துருக்கிறதுக்கு நேராக வந்து அவ்வளோதான் முன்பாகமும். இப்போ கரெக்டாக உள் வாங்கி அதை அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. லைட்டாக வந்து உள்ளர வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு. இப்போ அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து முன்பாகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் இப்படியே நீங்கள் தைச்சிங்கன்னா துணி எங்கேயுமே தூக்காது, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அளவு.
அப்படியே ரவுண்டு வரைஞ்சிக்க அந்த ரவுண்டை வந்து அழகாக கட் பண்ணிடுங்க. ரவுண்டு வர்ற மாதிரி. இப்போ இந்த உள்ளே வரைஞ்சிருக்கிறதுக்கு நேராக கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக சென்ட்ரு வருதான்னு. கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான் நமக்கு இதில் வேலை. இப்போ வந்து பட்டி கட் பண்ணிடுவோம். இப்போ பட்டியோட அளவை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கத்தில் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு இப்போ அளவு இங்கே இருக்குன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு எப்போவுமே பட்டி வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ நான் அளவு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கான அளவு இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவு வந்து நீங்கள் எப்பவும் பார்க்க வேண்டாம். இந்த அளவு வந்து உங்களுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு போயிடும். இப்போ மேலே தான் வந்து நான் வளைச்சி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அளவு வந்து காமிக்கிறேன், பட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு. தையலுக்குள்ள அளவோடு சேர்த்து தையல் இல்லாமல் மூணு இன்ச்சு இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு தான் இருக்குது. அப்போ இந்த பக்கம் மூணு வேணும். கீழே தையலுக்கு தேவையில்லை. இப்போ இந்த பக்கம் வந்து மூணு ரெண்டரை இன்ச்சு தையலோடு சேர்த்து அதை தைச்சிட்டோம்னா கரெக்டாக வந்து அரை இன்ச்சு இதை நம்ம வந்து வளைச்சி விட்டலாம். தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அரை இன்ச்சு வரும். இப்போ அதை மேலே கட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டரை இன்ச்சு அந்த பக்கத்தில். இப்போ இந்த பக்கம் வந்து மூணு இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க மேலே தையலுக்குள்ளது. இப்போ நம்ம அந்த வளைச்சிருக்கிறத வந்து கரெக்டாக சென்ட்ரு வந்து ரெண்டு இன்ச்சு தான் வரும், ரொம்பலாம் வராது. அப்போ ரெண்டரை எடுத்துக்கிறோங்க. ரெண்டு இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து அதாவது ரெடி அளவு வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கோமே அதுலேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுறலாம். நீங்கள் வந்து பிடிச்சி தைக்கிறவங்க கொஞ்சம் நிறைய தைக்கிறவங்களா இருந்தால் துணி தாராளமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த அளவு மாத்திரம் அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தையலுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. நான் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே சேர்த்து தைப்பேன், அதனால கொஞ்சம் சேர்த்தே வெட்டியிருக்கேன். நான் ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து எப்போவுமே துணி வந்து இந்த அளவு வந்து பிடிக்கும்போது கொஞ்சம் சேர்த்து பிடிச்சோம்னா பட்டி வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அவ்வளோதான், பட்டியும் கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம்.
இப்போ இதில் வந்து கோடு எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத வந்து மெயின் பீஸில் வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த நேர் கோடு எந்த பக்கம் வருது அப்படின்னு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து நம்ம கை இடுப்புலாம் வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். அதனால மெயின் பீஸில் தான் வந்து சேர்த்து கட் பண்ணணும். கட் பண்ணும்போதே நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வந்து பார்த்துக்கிட்டுருங்க. ஏன்னா தைக்கும்போது மாறிடும். முதல்ல எப்போவுமே வந்து கை கட் பண்ணிடுங்க. வெளியில் வர கைங்கிறதுனால நமக்கு வந்து கை நல்லா நீட்டாக வரணும், சுருக்கம் இல்லாமல் நிறைய ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துடணும். இப்போ பாதியை விட்டுட்டு இந்த பக்கத்தில் மடித்து போட்டுக்கிறோங்க கைக்கு. கை ரொம்ப சின்ன கை தான் இருந்தாலும் நமக்கு வந்து கட் பண்ணும்போது எல்லாமே அளவு கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து கிராஸ் இருந்தாலும் அதை பார்த்துட்டு கிராஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்தே எடுத்துக்கிறோங்க. அந்த கிராஸை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து இதில் வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சு உள்ளர வந்து ஒரு மடிப்பு, அடுத்தது வந்து எம்மிங் போடுறதுக்கானது வந்து இந்த லைனிங் பீஸை மடிச்சிடாமல் மெயின் பீஸை மாத்திரம் மடிக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம இந்த இறக்கம் வந்து குறையவே மாட்டாது. மேலே அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருக்கோம், கீழே வந்து விடலை. இதை இந்த மெயின் மெயின் பீஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருவோம். மேலே அரை இன்ச்சு எடுத்துருக்கிறத தைச்சோம்னா ப்ளவுஸ் நம்ம கையளவு என்ன எடுத்தோமோ அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து நான் லைனிங் கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கையை கட் பண்ணியாச்சு. இது அப்படியே அதை வந்து திருப்பிக்கிறோங்க. கோடு நேரம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து கோடை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை நேராக போட்டுக்கிறோங்க அதே மாதிரி. இப்போ கை எப்படி கட் பண்ணோமோ அதே மாதிரி தான் இந்த அளவு வந்து இது இடுப்பு இறக்கம் வைக்கலை, இருக்கிற ப்ளவுஸோட இறக்கத்தை அப்படியே வச்சுருக்கோம். மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு மாத்திரம் சேர்த்துருக்கோம், கீழே வந்து சேர்க்கலை. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணணும். இப்போ நான் எப்படி வந்து கைக்கு கட் பண்ணணும் அதே மாதிரி பிசுறு தெரியாமல் உள்ளார ஒரு மடிப்பு, லைட்டாக உள்ளார ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ரெண்டாவது மடிப்பு பெரிய மடிப்பு இந்த அளவுக்கு மடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து துணி வேணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு பட்டையாக இடுப்பு எவ்வளோ கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறீங்க. இதில் இது வந்து ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸ், அதனால துணி நமக்கு நிறைய இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. பெரிய ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கிறங்க துணியை வந்து. இப்போ அவ்வளோதான், முதுகு பகுதி வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ முன்பாகம் கட் பண்ணிடுவோம். முன்பாகமும் இப்போ நம்ம எப்படி வந்து இதில் பீஸ் போட்டிருக்கோமோ கிராஸ் கட்டிங்கு அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து கிராஸ் போடணும். இப்படி கட் பண்ணிங்கன்னா துணி தாராளமாக நமக்கு வந்து மிச்சப்படுத்தலாம். இப்போ இதில் கரெக்டாக இதையும் இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு சொல்லிட்டு. எந்த பக்கமும் ஜாயிண்ட் வந்துடாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ மீதி இருக்கிறத வந்து பட்டிக்கு எடுத்துக்கலாம். நம்ம தச்சுட்டு வந்து தாராளமாக வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அது ஃபுல்லாக கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து முன்பாகம் கட் பண்ணியாச்சு. நான் சுற்றி ஓட்டிட்டு நான் கரைச்சிக்கிறேன். இப்போ பட்டி வந்து எடுத்து வச்சுருக்கோம்னா இந்த துணியே நமக்கு வந்து போதும் பட்டிக்கு. இப்போ இது வந்து தாராளமாக வந்து ரெண்டு துணி போட்டுக்கலாம் அளவு பார்த்துட்டு. இந்த இருக்க இதை வந்து ரெண்டு பட்டியாக போடுறதுக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போ நாலு பீஸ் இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருக்க அளவு வந்து அப்படியே வச்சு அதில் திருப்பி விட்டு நீட்டாக வந்து உள்ள ரெண்டு துணியாகவே பூனை வந்து குத்தாது, அதனால் இந்த கிளாத்லேயே வந்து டபுள் பீஸாக வந்து போட்டு அடிச்சுக்கலாம். பட்டி அளவு பார்த்துட்டு நம்ம ஆல்ரெடி அளவு பார்த்து வெட்டி வச்சுருக்குறோம். அந்த அளவு அப்படியே அதில் வந்து போட்டு கட் பண்ணிடலாம். நீங்கள் உள் பக்கமாக வச்சு தைச்சாலும் சரி, எப்படி வச்சாலும் சரி, இந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு இந்த அளவு கரெக்டாக வரும் உங்களுக்கு பட்டி. பாருங்கள், துணி எக்ஸ்ட்ராவே இருக்குது. இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து பூனம் கிளாத் வந்து கட் பண்ணும்போது விலகுச்சுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து ஊசி குத்திக்கிறீங்க. ஊசி குத்திக்கிட்டு வந்து கட் பண்ணிங்கன்னா விலகவே விலகாது. இப்போ நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். எவ்வளோ வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். இப்போ எவ்வளோ ஒரு பூனம் கிளாத்தை வச்சு ஈஸியாக ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். அதே இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.